Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆஷாட நவராத்திரி வளர்பிறை பஞ்சமி நாள் நேரம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பஞ்சமி அன்று இந்த தீபத்தை ஏற்றி வாராகி முன் வைத்து விட்டால் உங்களை பாடாய்படுத்தும் அனைத்து துன்பத்தையும் வேறறுப்பாள் வாராகி அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வளர்பிறை பஞ்சமி ஏன் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இந்த வாராகி நவராத்திரியில் வரக்கூடிய அற்புதமான வளர்பிறை பஞ்சமி அன்று நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் 9 மணிக்கு மேலே நீங்கள் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கஷ்டத்தை போக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த தீபம். அது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனை தீர, நோய் நொடி தீர, எதிரிகள் தொல்லை நீங்க, ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கும் அற்புத சக்தி வாய்ந்த அந்த தீபம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதம் மாதம் வரக்கூடிய அந்த பஞ்சமி எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அதை விட சிறப்பு வாய்ந்தது இந்த வாராகிக்கு உகந்த ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி. கண்டிப்பாக நீங்கள் அன்று பூஜை செய்ய மறக்காதீங்க. நம்ம சொல்கிற மாதிரி எளிய முறையில் நீங்கள் வழிபாடு செய்தாலே போதும். அது கூடவே இரவு 9 மணிக்கு மேலே நீங்கள் இந்த தீபத்தையும் ஏற்றி வழிபடுங்க. நிச்சயமாக உங்களது அந்த கஷ்டம் நீக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த தீபம் இது. அது என்ன தீபம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வளர்பிறை பஞ்சமி நாள் நேரத்தை பார்க்கலாம். ஜூலை மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை காலை 8:31க்கு ஆரம்பித்து 11ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10:19 வரைக்கும் இந்த வளர்பிறை பஞ்சமி திதி இருக்கின்றது. நீங்கள் புதன்கிழமை மாலை இரவு பூஜை செய்யலாம், அல்லது வியாழக்கிழமை காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த வழிபாடும் தாராளமாக வாராகிக்கு செய்யலாம். நம்ம சொல்லக்கூடிய இந்த ஸ்பெஷலான அந்த தீபத்தை நீங்கள் புதன்கிழமை இரவு 9 மணிக்கு மேலே 11 மணி வரைக்குமே தாராளமாக ஏற்றி வழிபடலாம். இந்த வாராகி பூஜை எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். நீங்கள் வளர்பிறை பஞ்சமிக்கு நம்ம எப்பவும் சொல்கிறதான் பஞ்ச தீபம் அப்படின்றது முக்கியம். இந்த மாதிரி சின்ன குத்து விளக்கில் 5 முகமாக நீங்கள் தீபம் ஏற்றியும் வழிபடலாம், அல்லது 5 அகல் விளக்கை நீங்கள் தீபமாக ஏற்றியும் வழிபடலாம். அன்னைக்கு பிடித்த அந்த செவ்வரளி மலர்கள், செம்பருத்தி மலர்கள், இது இரண்டுமே அன்னைக்கு பிடித்த மலர்கள். அந்த இரண்டில் எது கிடைச்சாலும் விசேஷந்தான். அப்படி இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு மலர்களை வச்சு நீங்கள் வழிபடுங்க. நம்ம சொல்கிற மாதிரி அந்த பஞ்ச தீபத்தை ஏற்ற மறக்காதீங்க. அதுவும் இந்த விசேஷ பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் இந்த பஞ்ச தீபத்தை ஏற்றி பூஜையை செய்யுங்கள். வாராகிக்கு பிடித்த நெய்வேத்தியமாகிய ஏதாவது அந்த பானகம் அல்லது பால், அந்த பசும் பாலில் மஞ்சள் தூள், அந்த கொஞ்சமாக ஏலக்காய், பச்சை கற்பூரம் கலந்து வச்சு பாருங்கள். நீங்கள் என்ன கேட்டாலும் வாராகி எண்ணெய் தந்து விடுவாள். அதை நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நோய் நொடிகள்லாம் தீர்ந்து போய்விடும்.
அந்த அளவுக்கு அந்த மஞ்சள் பால் அப்படின்றது விசேஷம் வாராகிக்கு. அதுக்கப்புறமா இப்போ நம்ம சொல்லக்கூடிய தீபம் எப்படி ஏற்றுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கல்லுப்பு, சுத்தமான கல்லுப்பு, பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை வந்து ஒரு 3 கைப்பிடி மட்டும் எடுத்துக்கிறோங்க. அதை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் பரப்பி வச்சுக்கிட்டு இதுக்கு மேலே என்ன செய்கிறீங்க அப்படின்னா மிளகு வந்து ஒரு 27 மிளகை வந்து எண்ணி எடுத்துக்கிட்டு, அதாவது நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா அந்த கரு மிளகு, அதை வந்து எடுத்து அந்த 27 மிளகையும் நீங்கள் இந்த மாதிரி அந்த உப்பு மேலே போட்டுருங்க. சும்மா அப்படியே தூவி விட்டுருங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் கண்ணாடி பவுல் கூட பயன்படுத்தி கொள்ளலாம் இந்த தீபம் ஏற்றுவதற்கு. இது அல்லது மண் பாத்திரம் ஏதாவது மண் பிளேட்டையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு, மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் வந்து அந்த உப்பு மிளகு மேலே தீபமாக ஏற்ற வேண்டும். இந்த தீபம் கண்டிப்பாக இரவு மட்டும்தான் நீங்கள் வந்து ஏற்றணும். நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்துக்கு செம்பருத்தி மலர் இருந்தால் அந்த தீபம் பக்கத்தில் வைங்க, அல்லது செவ்வரளி மலர்கள் வச்சு வழிபடுங்க. இந்த 2 மலரையும் வைப்பது அப்படின்றது ஒரு நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் அந்த தீபத்தின் முன்பாக அமர்ந்து வாராகி முன்பாக உங்களது கஷ்ட நஷ்டத்தை வந்து சொல்ல வேண்டும். அந்த எதிரிகள் தொல்லை, எதிரி தொல்லை அப்படின்றது நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. எங்களுக்கு அவங்க பக்கத்து வீட்டால் பிரச்சனை, அவங்களால ஒரு நிம்மதியே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கஷ்டத்தை போக்குவதற்கு இந்த தீபம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்யும். இந்த தீபத்தை நம்ம வேறொரு முறையிலையுமே ஏற்றலாம். மிகப்பெரிய கஷ்டம் உங்களுக்கு துன்பம் இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம இன்னொரு முறையில் ஏற்றலாம். அதை நான் பின்னாடி உங்களுக்கு வேறொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போது இந்த வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி உங்களுடைய அந்த கஷ்டத்தை வந்து சொல்லுங்கள். சொல்லும் பொழுது நீங்கள் வாராகிய மனமாற நீங்கள் வந்து வேண்டணும். உங்கள் கண்ணீர் விட்டு உங்கள் பிரச்சனையை சொன்னாலும் சரி, அது நோய் நொடியோ, கடன் பிரச்சனையோ, எதிரி தொல்லை, ஏவல் பில்லி சூனியம், அடுத்தவங்க வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்குறாங்க அல்லது ஏதாவது ஒரு தீய சக்தி வழியாக நம்மளுக்கு வந்து பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த தீபத்தை ஏற்றி வாராகி கிட்ட நீங்கள் சொல்லிடுங்க. வாராகி கிட்ட சொன்னாலே வாராகி அன்னை வந்து பார்த்து கொள்வாள் அவங்கள. நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லை. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க நம்ம கிட்ட வந்து விலகி போயிடுவாங்க. அவங்களால எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து வராது. அதுக்கு இந்த ஒரு தீபம் அப்படின்றது உங்களுக்கு வந்து உதவி செய்யும். அதனால் இந்த அற்புதமான ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய இந்த பஞ்சமி அன்னைக்கு இந்த உப்பு மிளகு தீபத்தை ஏற்றி வாராகி அன்னையை வழிபடுங்கள். எப்பேற்பட்ட துன்பத்தையும் வேரோடு கருவறுத்து விடுவாள் வாராகி அன்னை. தைரியமாக நீங்கள் வாராகி அன்னை முன்பு உங்கள் கோரிக்கையை வைங்க, உங்கள் கஷ்டத்தை வைங்க. அது கூடிய விரைவில் காணாமலே போகும். ஓம் வாராகி வஜ்ரகோஷம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.